Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு GS Shorts நம்ம தெரிஞ்சுக்க போறது டே 9ல என்னன்னு பாத்தீங்கன்னா உயிர்கோள காப்பகங்கள். மொத்தமா உயிர்கோள காப்பகங்கள் ஒரு 18 இருக்கு. அதுல பார்ட் 1ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 பார்க்க போறோம். பார்ட் 2ல ஒரு 6 பார்க்க போறோம், அவ்வளவுதான். ஸோ பார்ட் 3ல எல்லாம் போக போறதுல மிச்சம் இருக்கிறதுல நீ தான் உனக்கு ஒரு மைனஸுக்குள்ள அப்படியே ஓட்டமா ஓட்ட போற. ஸோ இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் இங்க உயிர்கோள காப்பகங்கள் இந்த பார்ட் 1ல என்னென்ன இருக்குன்னு சொல்றேன். கட்சி அப்படின்னாலே கட்சிகள். எந்த கட்சி இன்னைக்கு நம்மள ஆளுது இந்தியாவிலன்னு பாத்தீங்கன்னா பிஜேபி. பிஜேபி கட்சியினால் இருக்கக்கூடிய அந்த முன்னாள் தலைவரான மோடி அவர்கள் எந்த இடத்தை சேர்ந்தவர்? குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர். அப்ப கட்சி என்றால் குஜராத்ல இருக்கு. அப்ப கட்சி என்பது என்னது? கட்சி. அப்ப முக்கியமான கட்சியா பார்க்கக்கூடிய அந்த பிஜேபியினுடைய தலைவரான தலைவர் கிடையாது, அவர் பிரதமர் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மோடி அவர்கள் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? குஜராத். சோ கட்சினா குஜராத். நாக்ரிக், நாக்ரிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா மேகாலயால இருக்கு. சோ மேகாலயா, மேகலான்னு ஒரு பொண்ணு, நாக்ரிக் நொறுக்கு நொறுக்குன்னு சாப்பிட்டாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிம்லிபால் அப்படின்ற ஒரு இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஒடிஷாவில் இருக்கு. ஸோ அமலாபால் வந்தாலே ஓடுவீங்க, அவங்க தங்கச்சி சிம்லிபால் வந்தாலும் ஓடி போய் பார்ப்பீங்க. ஸோ ஒடிஷா. அகத்தியமலை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளம்ல இருக்கு. ஸோ கேரளம்ல தான் அகத்தியமலைன்ற ஒரு இது இருக்கு. தமிழ்நாடு நினைச்சிட்டு இருப்பீங்க, கிடையாதுமா, கேரளம். அதே மாதிரி பச்மாரி அண்ட் then பன்னா, இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா மத்திய பிரதேச மாநிலத்துல தான் இருக்கு. ஓகேங்களா, மத்திய பிரதேச மாநிலத்துல தான் இருக்கு. ஸோ இது எல்லாமே ரொம்ப முக்கியம். ஸோ அதே மாதிரி அச்சம்கர் அம்டர்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வரும். அது வந்து எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர்ல இருக்கு. ஸோ நானே ஒரு உயிர்கோள காப்பகத்தை எக்ஸ்ட்ரா சொல்லிட்டேன். ஸோ இந்த உயிர்கோள காப்பகங்கள் எந்தெந்த மாநிலங்கள்ல இருக்குன்றதை சொல்லிட்டேன். ஸோ இந்த உயிர்கோள காப்பகங்கள் பார்ட் 1 வீடியோவில் நீங்க இந்த ஒரு விஷயத்தை 6 விஷயத்தை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ இதே மாதிரி பார்ட் 2லயும் ஒரு சில விஷயத்தை உங்களுக்கு நான் ரிமைண்ட் பண்றேன், ரீகால் பண்றேன். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எங்க சேனலை. Thank you.